சாது சுந்தர் சிங் என்கிற தெய்வ மனிதரை குறித்து அறிந்திருப்பீர்கள். பஞ்சாப் மாநிலத்தில் லூதியானா என்கிற பட்டணத்திற்கு அருகில் ராம்பூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. பெரிய ஒரு கிராமம். அதிலேயே பெரிய செல்வந்தர். அவங்க சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள். அந்த குடும்பத்தில் சுந்தர் என்கிற ஒரு இளம் தம்பி இருந்தான். அவனுடைய தாயார் ரொம்ப பக்தி உள்ளவர்கள். தெய்வத்தை தேடுகிற பழக்கத்தை சுந்தருக்கு சொல்லி கொடுத்தார்கள். கடவுள்தான் நிரந்தரமானவர், கடவுளை தேட வேண்டும் என்று சொல்லி கொடுத்தார்கள். தாயினுடைய அன்புதான் அவனுக்கு ஒரு பெரிய ஆறுதல். அவன் படித்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் புதிய ஏற்பாடு ஒன்றை கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு வந்தபோது அவனுக்கு கோபம் வந்தது. வெளிநாட்டு கடவுள் எனக்கு எதற்கு? எனக்கு தான் இத்தனை கடவுள் இருக்கிறதே இந்தியாவில். அந்த பேப்பரை கிழித்து கிழித்து நெருப்பில் போட்டு எரித்து கொண்டிருந்தான். தகப்பனார் வந்து சொன்னார், மகனை என்ன பண்ணுகிற? இந்த கிறிஸ்தவங்க இந்த இந்த புஸ்தகத்தை கொடுத்தாங்க, என் நமக்கு எதுக்கு வெளிநாட்டு கடவுள்? அதனால் அந்த புஸ்தகத்தை கிழித்து எரித்து கொண்டிருக்கிறேன் என்றான். அவ்வளவு வைராக்கியம் உள்ளவன். தகப்பனார் சொன்னார், மகனே, உனக்கு பிடிக்காவிட்டால் அந்த புஸ்தகத்தை திரும்பி கொடுத்து விட வேண்டும், அதை இப்படி எரிக்கக்கூடாது என்று. ஆனாலும் அவனுடைய மனதில் ஒரு வைராக்கியம். அப்படி இயேசுவை வெறுத்த ஒரு இளம் வாலிபன். தாயார் மரித்து விட்டார்கள். தாயாருடைய மரணம் அவனை பாதித்தது. தாயினுடைய அன்புதான் அவனுக்கு பெரிதாயிருந்தது. இப்பொழுது தாய் இல்லை, தகப்பனார் பெரிய செல்வந்தர், எல்லா வசதியும் இருக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. தாய் சொன்ன கடவுளை தேட ஆரம்பித்தான். கடவுள்தான் நமக்கு எல்லாம் என்று சொன்னதுனால யார் அந்த கடவுள்? எத்தனையோ கடவுளை சொல்றாங்களே, யார் அந்த கடவுள்? மெய்யான கடவுள் யார்? அது எனக்கு தெரிய வேண்டும் என்று தேட ஆரம்பித்தான். பல புஸ்தகங்களை வாங்கி வாசித்தான். பல மத சம்பந்தமான காரியங்களை அறிந்து கொண்டான். கடவுளை தேட ஆரம்பித்தான். ஒன்றிலும் நிம்மதி கிடைக்கவில்லை. கடவுள் என்று ஒருவர் இருக்கிறது உண்மை. யார் அவர்? எனக்கு தெரிய வேண்டும். ஒன்று அவர் எனக்கு தரிசனமாகணும், எனக்கு தன்னை வெளிப்படுத்தணும், அல்லது நான் சாக வேண்டும் என்று முடிவெடுத்தான். தற்கொலை செய்து சாக போகிறேன், அல்லது கடவுள் எனக்கு தெரிய வேண்டும் என்றான். அவனுடைய வீட்டின் மேலறையில் தனியாக ஒரு அறையில கடைசி நாள், இன்றைக்கு இன்றைக்கு இரவுக்குள்ள கடவுள் என்னை சந்திக்க வேண்டும், அல்லது நான் ட்ரெயினில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று முடிவெடுத்தான். அதிகாலை நேரம் அந்த அறைக்குள்ள தாகத்தோடு தெய்வத்தை தேடிக்கொண்டிருந்த பொழுது பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை பார்த்தான். கடவுள் நம்மை சந்திக்கிறார் என்று அறிந்து ஆவலோடு யார் அந்த கடவுள் என்று பார்க்கிறான். இயேசு நின்று கொண்டிருந்தார். அவனால் நம்ப முடியவில்லை.
ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் வெறுத்த அந்த இயேசுவா, வெளிநாட்டு கடவுள் என்று புறக்கணித்த அவரா, அவரா இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன்? இயேசு சொன்னார், நான் தான் நீ தேடிக்கொண்டிருக்கிற மெய்யான கடவுள், இந்த உலகத்தை சிருஷ்டித்தவர், உன்னை சிருஷ்டித்தவர் என்று தன்னை வெளிப்படுத்தினார். அவன் இயேசுடைய பாதத்தில் விழுந்தான். அவனுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் ஆட்கொண்டது. வெறுமை மாறினது. தேவனுடைய அன்பு, இயேசுவின் அன்பு நிரப்பினது. எண்ணம் புரியாத சந்தோஷம், மன மகிழ்ச்சி உள்ளத்தில் வந்தது. சந்தோஷமாய் தகப்பனாரிடத்திலே போய் சொன்னான், நான் மெய்யான கடவுளை பார்த்து விட்டேன், அவரே எனக்கு தரிசனமானார், இயேசுதான் அந்த கடவுள் என்று சொன்னான். தகப்பனார் சொன்னார், அது உன்னோடு வைத்துக்கொள், நமக்கென்று ஒரு மதம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, நாம் அதை மீறினால் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுவோம், இந்த இயேசுவை உன்னோடு வைத்துக்கொள் என்று சொன்னார். இல்லை, இந்த சந்தோஷத்தை என்னால் அடக்க முடியல, நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், கூட படிக்கிறவங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தான். இயேசுதான் அந்த ஆண்டவர், எனக்கு சமாதானம் கொடுத்தார், நிம்மதி கொடுத்தார், நான் அவரை தரிசித்தேன் என்று இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். தகப்பனாருக்கு மிகுந்த கோபம் வந்தது. அவனை எவ்வளவோ தடுத்து பார்த்தார், முடியவில்லை. கடைசியில் இந்த மகன் நமக்கு அவமானத்தை கொண்டு வந்து விடுவான், இயேசுவை அறிவிக்காமல் இரு என்று சொன்னால் அவன் கேட்காமல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான் என்று சாப்பாட்டிலே விஷம் வைத்து கொடுத்தார். சொந்த மகனுக்கு தகப்பனார் மத வெறிய நிமித்தமாய் சொந்த மகனை கொல்லுவதற்கு சாப்பாட்டிலே விஷம் வைத்து கொடுத்தார். அவன் அதோடு மரித்து போகட்டும் என்று சொல்லி ஆண்டவர் பாதுகாத்தார். இயேசு அவனை பாதுகாத்தார். கொடிய விஷம் அவனை கொன்று விடாதபடி ஆண்டவர் அவனை பாதுகாத்து உயிரோடு மீட்டார். அவன் வீட்டை விட்டு வெளியேறினான், ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். அந்த வாலிபன் தன்னை சாதுவாக அர்ப்பணித்து கொண்டு சாது சுந்தர் சிங் என்கிற பெயரில் கிராமம் கிராமமாக போய் தனக்கு சமாதானம் கொடுத்த இயேசுவை சொல்ல ஆரம்பித்தான். தனக்கு தரிசனமான இயேசுவை சொல்ல ஆரம்பித்தான். காலிலே பாதரட்சை இல்லாதபடி இந்தியா முழுவதும் போய் சொல்ல ஆரம்பித்தான். பல தேசங்களுக்கு போய் செல்ல ஆரம்பித்தான். இந்தியாவின் வடபகுதியில் இருக்கிற இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கிற திபெத் தேசத்திற்கு அவன் இயேசுவை அறிவிக்க போன பொழுது அந்த மக்கள் மத வைராக்கியம் உள்ளவர்களும் கொடூர தன்மையுள்ள இருதயம் கொண்டவர்களுமாயிருந்தார்கள். அவர்களுக்கு போய் அவன் இயேசுவை அறிவித்த பொழுது சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால அங்கிருக்கிற மத தலைவர்கள் கோபம் கொண்டு அவனை பிடித்து கொண்டு வர செய்து அவனுக்கு ஒரு மரண தண்டனை விதித்தார்கள். ஒரு குழியிலே, சின்ன ஓட்டை மாத்திரம் போடப்பட்ட ஒரு குழியிலே, இருட்டு குழியிலே அவனை தூக்கி போட்டார்கள். அது ஒரு இருளான கிணறு.
சகதியும் சேரும் நிறைந்த கிணறு, அதற்குள்ளே போட்டு விட்டார்கள். உள்ளே பார்த்தால் மண்டை ஓடுகளும் மனுஷ எலும்பு கோடுகளும் காணப்பட்டது. அந்த மக்கள் ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை கொடுத்தால் அந்த கிணற்றுக்குள்ளே போட்டு விடுவார்கள். யாரும் அவனை காப்பாற்ற முடியாது. அந்த பக்கமே மனிதர்கள் போக மாட்டார்கள். பசியிலும் தாகத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் மரித்து விட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குழியிலே சுந்தர் சிங் போடப்பட்டார். அந்த இருளான நிலைமையில யாரும் உதவி செய்ய முடியாது. இரு எங்கு பார்த்தாலும் இருள், பிண நாற்றம், மரணம் நெருங்கி கொண்டிருந்தது. அவர் நினைத்தார், ஆண்டவரே, நான் இன்னும் உமக்கு செய்ய வேண்டிய ஊழியம் இருக்கிறதே, இன்னும் எவ்வளோ பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்ல வேண்டும், இந்த குழியிலே நான் இப்பொழுது மரிக்கப் போகிறேனே என்பதாக ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். திடீரென்று ஒரு நாள், சில நாட்கள் கழித்தது, மரணம் நெருங்கி கொண்டிருந்த சமயம் ஒரு சத்தம் கேட்டது, மேலே ஏறி வா என்பதாய். அவர் எட்டி பார்த்தார். அந்த ஓட்டை குழி தெரிந்தது. அங்கிருந்து ஒரு கயிறு கீழே இறங்கி வந்தது. மேலே ஏறி வா என்ற ஒரு சத்தம். யாரோ என்னை காப்பாற்ற வந்திருக்கிறார்கள் என்று அந்த கயிறை பற்றி கொண்டு மேலே ஏறி வந்தபோது தன்னை காப்பாற்றின மனிதனை பார்க்க சுற்றுமுற்றும் பார்த்தார். கண்ணு கட்டின தூரம் வரை ஒருவரும் இல்லை. அப்போதான் அறிந்து கொண்டார், தேவன் இயேசு என்னை காப்பாற்றுவதற்காக இறங்கி வந்து என்னை இந்த குழியிலிருந்து தூக்கி காப்பாற்றினார் என்று அவர் அறிந்து கொண்டார். தொடர்ந்து ஊழியம் செய்தார். பல இடங்களுக்கும் பல கிராமங்களுக்கும் சென்று இந்த இயேசுவை விடாமல் அறிவித்து கொண்டு வந்தார். தேவன் அவரை பாதுகாத்தார். மரண கண்ணிலிருந்து பாதுகாத்தார். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களை, இயேசுவை அறிவிக்கிறவர்களை அவர் பாதுகாக்கிற ஒரு தேவன். சிறைச்சாலைக்கு பின்னாலிருந்தும் வெளியே கொண்டு வருவதற்கு அறிந்திருக்கிற ஒரு தேவன். அவரை அறிவிப்பதினால், அவரை பறைசாற்றுவதினால் ஆபத்துகள் வரலாம், பொல்லாத மனிதர்கள் எழும்பலாம், அரசாங்கம் கூட எழும்பலாம். ஆனாலும் உங்களை பாதுகாக்க அவரும் அறிந்திருக்கிற தேவன். யோசேப்பை பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார். எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பார். யோசேப்புக்கு ஆறுதலாயிருந்தவர் பாதுகாப்பாகவும் இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு பக்கம் மனிதர்களால் உபத்திரவங்கள், பாடுகள், அந்த தீமைகளை இந்த பாதுகாக்கணும். இன்னொரு பிரச்சனை, யோசேப்பு வேலை செய்த அடிமையாயிருந்த வீட்டுக்குள்ள பாவ சோதனை வருகிறது. அவனுடைய எஜமாட்டி அவன் மீது ஆசை கொண்டு பாவம் செய்ய அழைக்கிறாள். அவருடைய வீட்டுக்குள்ளேயே வேலை செய்கிற இடத்திலேயே பாவம் அவனை நெருக்கி கொண்டிருக்கிறது. உப பாவம் அவனை நெருங்கி வருகிறது. அவனை பாவம் செய்யும்படி தூண்டுகிற ஒரு பெண் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாள். அதனால என்ன செய்வது தெரியவில்லை. யோசேப்பு அந்த பாவத்தை விட்டு விலகி விலகி பார்க்கிறான், முடியவில்லை. அந்த அளவிற்கு பாவம் நெருக்குகிறது. பாவத்தில் விழுந்து விடுவோமோ என்று கலங்கின சமயத்தில் இயேசு கர்த்தர் அவனோடு கூட இருந்து பாவத்துக்கு விலகி ஓடும்படி செய்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறு முதல் பன்னெண்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது பாவ சோதனையிலிருந்து விலக்கி கர்த்தர் அவனை பாதுகாத்து கொண்டார். எனக்கு அன்பான வாலிப தம்பி, வாலிப மகளே, நீ ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணித்து விட்டபடியால் அடுத்த பிரச்சனை எப்படி பரிசுத்தமாய் வாழுவது? பாவம் எங்கு தூரத்தில் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம் உங்க வீட்டுக்குள்ள, உங்க தெருவில், நீங்க படிக்கிற இடத்துல, நீங்க வேலை செய்கிற இடத்துல, உங்க பள்ளிக்கூடத்தில், உங்களுடைய கல்லூரியில், நீங்க பார்க்கிற எல்லைகளில், உங்க கையில் வச்சிருக்கிற செல்போன் வழியாக பாவம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. எங்கே விழத்தள்ளலாம், எங்கே பாவத்தில் உங்களை அகப்படுத்தலாம் என்று சாத்தான் கண்ணிகளை வைத்து கொண்டிருக்கிறான். நாள்தோறும் இந்த போராட்டம், என் கண்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதிலே போராட்டம், என் சிந்தனைகளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதிலே போராட்டம், பாவ போராட்டம் நெருக்குகிறது. இந்த வாலிப வயதில் பரிசுத்தமாய் வாழ முடியுமா என்ற ஒரு கேள்வி. யோசேப்பை காத்து கொண்ட தேவன் உங்களை காத்து கொள்ளுவார். யோசேப்பை காத்து கொண்ட தேவன் உங்களையும் பாதுகாக்க அறிந்திருக்கிற தேவன். சோதனைகளை சாத்தான் கொண்டு வரலாம், பாவ கண்ணிகளை சாத்தான் வைக்கலாம், ஆனால் தேவனோ உங்களை பாதுகாக்க அறிந்திருக்கிறார். யோசேப்பை தப்புவித்தார், யோசேப்பை பாதுகாத்தார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.